வள்ளி பொண்ணு நடக்கும், நான் தேடி வந்த மானநடி நடக்கும். இல்லை என்று சொல்லி புறத்தினாலே வள்ளி தன்னானா தானா தன தன்னானா தானா உன் காதல் சிறப்படையும். மானையும் தருவது உன் பொறுப்பு, பெண் மானென்னை சேர்ந்தால் தனி சிறப்பு. குறிஞ்சி நிலத்துக்கு பெருமை சேரு, குகனின் அருளால் வளமை நாடு. குறிஞ்சி நிலத்துக்கு பெருமை சேரு, குகனின் அருளால் வளமை நாடு. காலை பிடித்தால் கொண்டாடுவார் பண்பாடுவார் கொண்டாடுவார். பெண்மானை தவத்துக்கு இன்று நான் வந்து பெண்மானை தூக்கி சென்றுவேன். சம்மதமும் தாமோ சஞ்சலமும் ஏமா, மானையும் தருவது உன் பொறுப்பு, பெண்மானை சேர்ந்தால் தனி சிறப்பு. தேடி வந்த மானை விட்டு இங்கு நான் இல்லையம்மா, என்ன மானை இங்குதானே நிற்பதன நான் இருக்கேன், நிற்பதன நான் இருக்கேன், நிற்பதன நான் இருக்கேன். அம்பெடுத்து பானம் விட்டா உசுறு போயிரும், புலி பறிச்சு பானம் விட்டா ஊனமாயிரும். உசுறு போக கூடாது, ஊனமாக கூடாது, மான் முழுசா வேணும், மனசு நோக கூடாது, மனசு நோக கூடாது, மனசு நோக கூடாது. பரமன் கையில் ஒரு தாயகமானு, பரந்தாமன் வீசியது வாரிசமானு. பரமன் கையில் ஒரு தாயகமானு, பரந்தாமன் வீசியது வாரிசமானு. என்னை அடைகின்ற புள்ளிமானு புள்ளிமானு புள்ளிமானு. பெண்மானை தவத்துக்கு இன்றே நான் வந்து பெண்மானை தூக்கி சென்றுவேன். சம்மதமும் சம்மதமும் ஆமா சம்மதமும் தாமோ சஞ்சலமும் ஏமா, மானையும் தருவது உன் பொறுப்பு, பெண்மானை சேர்ந்தால் தனி சிறப்பு.
ஆமாங்க.
லலலா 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 லலலா. அப்படி இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு சிறப்பு உருவாகணும்.
ஏங்க, அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமா, நீங்க எப்படி மான், உங்க மான் தான் அழகு. என்னோட போங்க.
அழகு
அழகு என்பது இருந்தால் ஆபத்தும் சேர்ந்தே இருக்குமா. உங்களை மாதிரி ஒரு வேடுவர் காட்டுக்குள்ள வேட்டைக்கு போனார். வேட்டைக்கு போய் பார்த்தா அழகா கிளி கூட்டங்கள் வனத்துல. இந்த இடத்துல பார்க்க அந்த கிளிகளை பிடிச்சி போலான்னு ஒரு ஆசையோடு காத்துட்டு இருந்தாரு. ஒரே ஒரு கிளி மட்டும் பார்த்துட்டே இருக்கு, எப்படா இவன் வலையை விரிச்சு இந்த அந்த கிளி இங்க தானியத்தை போடுவாங்க, நல்லா பொறுக்கி சாப்பிடலாம்னு எதிர்பார்த்துட்டே இருந்தது. அவர் வேகமா வலையில இருக்கிற பார்க்கும்போது அந்த தானியத்தை போட்டது அந்த கிளிக்கு ஒரு ஆசை. வேகமா அந்த தானியத்தை எடுக்கலாம்னு போகுது. எடுத்த உடனே பார்த்தா புடிச்சு கட்டி கொண்டு போயிட்டேன். கூண்டுகளை அடைச்சி வச்சு அப்பா சொல்லு அம்மா சொல்லு அப்படின்னு சொல்ல சொல்லு. இந்த கிளிக்கு காட்டுக்குள்ள ஏற்கனவே ஒரு நண்பன், யார் அப்படின்னா காகம். அதை பார்த்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கும், என்ன நீ கருப்பா இருக்க, கிளி ரொம்ப அழகா இருக்கும்ல. ஆனால் காக்கா அப்படி சொல்ல, நீ என்ன கருப்பா இருக்க, உன்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கு, பார்த்தியா நான் எவ்வளோ எவ்வளோ பச்சை பச்சைன்னு ரொம்ப அழகா, என் வாயெல்லாம் செக்கச்செவேன்னு என்னை பார்க்கல எப்படி அழகா இருக்கு அப்படின்னு எப்பவுமே அவங்க பெருமை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கூண்டுகள் அடப்பட்டதுமே பாருங்களேன், அதோட சுதந்திரமெல்லாம் போச்சு அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு இருக்கு. அன்னைக்கு பாருங்களேன், இந்த வேடர் வீட்டில் அமாவாசை நாள் என்ன இந்த சாதம்லாம் காக்கா வைப்போம்ல, அப்படி வச்சு அதோட மொழியிலே கூப்பிடுறாங்க, கா கா வா அப்படின்னு. அப்போ வந்து இந்த காக்கா வந்து சாதத்தை சாப்பிடும் போது பார்த்தா சாதம், சாதம்னா சாப்பாடு சோறு. அந்த கூண்டுக்குள்ள இருக்க கிளியை பார்த்து என்னடா நண்பா இப்படி கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டே, நான் எப்பவும் மாட்ட மாட்டேன் அப்படின்னு கேட்குது இந்த காகம். கேட்டதுமே அப்புறம் சொல்லிச்சான், அழகு இருக்குனால உன்னை எத்தனை நாள் நான் பழிச்சு பேசியிருக்கேன், ஆனா பாரு இன்னைக்கு கூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு அதை அவன் மொழியில அம்மா சொல்லு அப்பா சொல்லு தினமும் துன்புறுத்துறேன். ஆனா நீ கருப்பா இருந்தாலும் உன்னுடைய சுதந்திரத்துல எவ்வளவு ஒரு அழகா உனக்கு ஓம் பாசையில கூப்பிட்டு சோறு வைக்கிறேன். அப்ப அழகு என்பது எப்பொழுதுமே தலைக்கணத்துக்கு மேல போயிடக்கூடாது. அழகு என்பது சும்மா ஒரு பார்க்கறது மட்டும்தான். அது மாதிரி இந்த அழகா இருக்கு மானு நினைச்சு போகாதீங்க. நம்மளுக்குன்னு வீட்டுல ஒரு மான் இருக்கா, அந்த மானை நினைச்சிட்டு இருந்துருங்க. அழகான மான் பின்னாடி போய் வீணா எங்கிட்ட அகப்பட்டு நிற்காதீங்க. நான் சொல்லுறது கேளுங்க.
இங்க பாருங்களேன், இப்படிதான் தூக்கணா குருவி இருக்கு பாத்தீங்களா? அந்த தூக்கணா குருவியாகப்பட்டது ஒரு பனை மரத்துல கூடு கட்டி.
ஐயா, இந்த மானை பார்க்க நீங்க எவ்வளவு ஆசையா இருக்கீங்க, அதை விட எங்களுடைய நாட்டு மக்கள் ரொம்ப ஆர்வத்தோட இருக்காங்க.
உண்மைதானுங்க.
எப்படா நீங்க நாடகத்தை முடிப்பீங்க, வீட்டை பக்கம் போலான்னு. அதாவது மானுக்கான அடையாளம் அங்கலட்சணம் சொல்லுங்க, தேடி பார்க்கலாம்.
அங்கலட்சம் காயாத கானகத்தே நின்றுள்ளாவும்
காயாத கானகத்தே நின்றுளாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகே ஏ
நின்றுளாவும் காரிகையே
நற்காரிகையே காரிகையே காயாத கானகத்தே நின்றுள்ளாவும் நற்காரிகையே நற்காரிகையே. ஆ ஆ ஆ ஆ பாயாத மேயாதமா
மேயாதமான்
மேவும் கானகமணைந்து நறு சந்தனமும் புணுகும் கவனும் கற்பங்கள் அணிந்து சுகந்து படர்ந்த புல்மே யாதம்மா. காணத்துறவர் கண்மணி எனவன காணக்குயிலின் நிகழ்வுகளுடைய புல்மே யாதம்மா.
காணக்குறவர் கண்மணி எனவது காலத்தையில் நிகழ்வுடைய யாதமான்.
தேனும் பாலும் தினைமாதும் தின்பதெல்லாம் ஒரு புல்லொரு போதும்.
தேனும் பாலும் தினையும் ஆவும் என்பதெல்லாம் ஒரு பிள்ளொரு போதும்.
தேனும் பாலும் தினைமாதும் தேனும் பாலும் தினைமாதும் தின்பதெல்லாம் ஒரு புல்லொரு போதும் புல்மே யாதம்மா.
தேனும் பாலும் தினையும் என்பதெல்லாம் ஒரு பிள்ளொரு போதும் யாதமான்.
சாகாத கொம்பிருந்தாலும் சாயாத கொம்பிருந்தாலும் அது தந்தளை நிமிர்ந்து பாயாத மான் பாயாத மான் வர கண்டதுண்டோ வள்ளி உங்கள் பார்வையிலே. மான் வர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
பது பொன் போன்ற நன்மேனி
பதுபொன்னோடு
பொன் போன்ற நன்மேனி புவி தண்ணி துளிவிட அழகிய மான் வர கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
மானுக்கான சரியான அடையாளங்கள் இது கிடையவே கிடையாது வேடுவரே.
வள்ளி, நான் தேடி வந்தது மானல்ல, உன்னைத்தான், உனக்காகத்தான்.
பிறகு என்ன எதுக்கு தேடி வந்தீங்க? நான் வேற ஆளை காதலிக்கிறேன்.
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
நான் வேற ஆளை காதலிக்கிறேன்னு பாடுவீரா? நான் வரமாட்டேப்பா.
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
நேற்றிரவு வந்தவளா நிறைந்த இன்பம் தந்தவளா.
நேற்றிரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா, அவளா இவளவே அறிவதெழுத மனசிலே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே.
கண்ணன கண்ணன கலங்குது, பொன்னன பொன்னன மயங்குது, என்னென்ன என்னென்ன நினைக்குது, என்னங்க எண்ணங்கள் பறக்குது.
ஏன் கைகளை இடை பிடிக்க நீர்வயல் போல் நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க, ஏன் பிடிக்க கைகள் இடை பிடிக்க நீர்வயல் போல் நெஞ்சம் நெகிழ்ந்திருக்க, கையோடு மைவழிய கண்ணோடு மைவழிய மத்தானுக்கு மத்தானத்தான் ஆசை இருக்காதோ, ஆசை இருக்காதோ.
குங்குமத்தை
கல்யாண மணியோசை கொண்டு கால்மேனி முன்னாடி சென்று பின்னாலே நான் வாரேன் என்று கண்ணாளர் காதோரம் சொல்லு. மாமன் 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 என் மாமன் நீ வர காத்திருக்க கண்கள் ரெண்டும் பூத்திருக்க.
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் சிங்காரி, குங்குமணி பூவை போல அசைந்து வரும் ஒய்யாரி.
குங்குமத்தை சுமந்து கொண்டு குலுங்கி வரும் சிங்காரி, குத்துமணி பூவை கொண்டு குலுங்கி வரும் ஒய்யாரி.
நேற்றிரவு வந்தவளா நிறைந்த இன்பம் தந்தவளா, நேற்றிரவு வந்தவளா நிறைந்த இன்பம் தந்தவளா, அவளா இவளவே அதிவள மனசிலே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே கிளிப்பிள்ளே,
கண்ணன கண்ணன கலங்குது,
பொண்ணுண்ட பொண்ணுண்ட மயங்குது,
என்னென்ன என்னென்ன நினைக்குது,
எண்ணங்கள் எங்கெங்கோ பறக்குது.
அண்ணா
தங்கச்சி
அண்ணே, ஏன் இந்த கோலத்துல வந்திருக்கு?
என்னடா தங்கச்சி
அண்ணே அண்ணே அண்ணே, வந்த வேடுவர் மானை அழிஞ்சோம். ஆமா, வந்த வேடுவர் மானை தேடி வரலையா?
குலக்கடவுள் முருகப்பெருமானை கும்பிடுறா.
அப்ப அவர் யாருன்னு உனக்கு தெரியுது. வேணும்னே விட்டு போயிடுச்சு தங்கச்சிய.
ஆமா
அழைத்திருவோம் அந்த அண்ணன். முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள்.
முருகா
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கார்த்திகை திருநாள் ஒரு நாள்.
முருகா
முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். வைகாசி விசாக திருநாள், வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் வைகாசி விசாக திருநாள், அந்த வண்ண கதிர்வேலன் பெருநாள், வடிவேல் குமரனின் திருநாள், வடிவேல் குமரனின் திருநாள், சோமவாரத்தில் திங்கள் பெருநாள், கந்த சஷ்டிக்கு ஒரு திருநாள்,
கந்த சஷ்டிக்கு திருநாள்
கந்தன் கருணை பொழிகின்ற பெருநாள், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், அந்த முதல்வனின் வைபவ பெருநாள். சரவணன் பிறந்த திருநாள், சரவணன் பிறந்த திருநாள், அருள் சந்தனம் மணந்திடும் பெருநாள், செந்தூர் வாசலில் ஒரு நாள், திருச்செந்தூர் வாசலில் ஒரு நாள், தேவன் காவடியாடிடும் பெருநாள், வள்ளி குமரனின் மணநாள், வள்ளி குமரனின் நம் வாழ்வின் சுடரொளி பெருநாள், முருகனுக்கு ஒரு நாள் திருநாள், இந்த முதல்வனின் வைபவம் பெருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், கடம்பனுக்கு ஒரு நாள் திருநாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், நல்ல கார்த்திகை பெருநாள் ஒரு நாள், என் முருகனுக்கு ஒரு நாள் திருநாள். சுவாமி,
வள்ளி வள்ளி, வேடுவனாக வந்ததும் நானே. உமக்கு வேண்டிய வரங்களை என்னிடம் கேள்.
நிறைய வேணும். இருந்தாலும் முன்னவே இப்படி வந்து எனக்கு காட்சி கொடுத்திருக்கலாம் அல்லவா? என்னிடமே திருவிளையாடலா சுவாமி? இருந்தாலும் தானத்திலும் தரத்திலும் இரண்டாம் தரமாக இருந்தாலும் என்றுமே முதலிடம் முதல் தரம் எனக்கு மட்டுமே வேண்டும் சுவாமி.
அப்படியே வள்ளி தெய்வானை என்ற பெயருடன் சிறப்புடன் பெயர் பெற்று பிறந்தவன் என்ற வரத்தை அளிக்கிறேன்.
சம்மதம் சந்தோஷம்.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் சீதாராம் சீதாராம்.
ஹலோ, இதுவரை இந்த நாடகத்தை கண்டுகளித்த அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும் சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் மிக சிறப்பான முறையில் அருமையாக இந்த நாடகத்தை அமைத்து கொடுத்த அன்பு தம்பி சிறந்ததொரு முறையில் நம்ம சிலுவை பற்றி மாணவர் கண்டெடுத்து ரஞ்சித் ஆல்ரவுண்ட் அவர்கள் சார்பாகவும் அருமையாக இங்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்த நமது வாரப்பட்டி மாணவர்கள் கண்டெடுத்த காமாட்சி ஆடியோஸ் உரிமையாளருக்கும் பணியாற்றிய அன்பு சொந்தங்களுக்கும் இந்நாடகத்தை சிறப்பான முறையில் இங்கு ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் ஒத்தக்கடை மாணவர் கண்டெடுத்த ட்ரிபிள் கே கண்ணன் அவர்கள் யூடியூப் சேனல் சார்பாகவும் எங்களது கலை குடும்ப சார்பாக நெஞ்சார்ந்த இதயம் சார்ந்த மனமார்ந்த கலை சார்ந்த நன்றி இழந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த ஆத்தா மாதிரிலாம் இனிமையாவது வீட்டுக்கு போகத்தான் நல்லபடியா. இந்த கைத்தட்டி ரெண்டு ஜீவன்களுக்கு ரொம்ப நன்றி. அதனால நாடகத்தை காண வந்துள்ள அன்பு சார்ந்த ஆத்தாமார்களுக்கு, ஆத்தா பாய சுருட்டிக்கிட்டு போற ஆத்தா விடிய விடிய நாடகம் பார்த்தாக்கு ரொம்ப நன்றி. தூக்க கலக்கத்துல இருப்பீங்க, தயவு செய்து உங்க வீட்டுக்குள்ள போங்க, பக்கத்து வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சிடாதீங்க. போயிட்டு வாங்க தரா சாத்தியா.
நடனமிடும் காவேரி காவலனே.